எல்லை தாண்டிய வழக்கில் கைது செய்யப்பட்ட தூத்துக்குடி மீனவர்களுக்கு 3.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்து இலங்கை நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதனை கண்டித்து நீதிமன்ற வாசலிலேயே மீனவர்கள் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் பகுதி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் ஒரு படகையும் அதில் இருந்த 10 மீனவர்களையும் கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி கைது செய்தனர். அவர்கள் மீதான வழக்கு இலங்கை நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. நீதிமன்றத்தில் 10 மீனவர்களும் ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த நீதிபதி ஒவ்வொரு மீனவருக்கும் தலா 35 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். இந்த அபராத தொகையை கட்ட தவறினால் 6 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பை ஏற்க மறுத்த மீனவர்கள் 10 பேரும் நீதிமன்ற வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை எச்சரித்து அழைத்துச் சென்ற போலீசார் மீண்டும் சிறையில் அடைத்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.